ஏற்கனவே நாமக்கல் மாவட்டத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய மருத்துவமனையாக இருந்த தலைமை மருத்துவமனையை மீட்பதற்காக நாமக்கல் மாவட்ட தலைமை மருத்துவமனை மீட்பு குழு வந்து நாளைக்கு காலையில், அதாவது முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை தினத்தில் வந்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை பூங்கா சாலையில், அதாவது பேருந்து நிலையத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய பூங்கா சாலையில் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்த பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும், அதே போல் பல்வேறு சங்கங்கள் சார்ந்த உறுப்பினர்களும், அந்தந்த சங்கங்களின் தலைவர்களும், தொண்டு நிறுவனங்கள், இன்னும் இது போன்ற பல்வேறு துறை சார்ந்தவர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து தொடர்ச்சியாக ஆதரவும் பங்கெடுப்பதற்கான முனைப்பும் இந்த குழுவில் வந்து அந்த பதிவினை தொடர்ந்து பதிவிட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். நாம் அதை பார்க்குறோம். குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், அதாவது சிபிஐ மாவட்ட குழு, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, இதுபோல் பத்து ரூபாய் இயக்கம், இதுபோல் பல்வேறு அமைப்புகளும் தொடர்ந்து இந்த ஆதரவை வந்து நாளைய தினம் பங்கெடுப்பதற்காகவும் ஆதரவையும் கொடுத்து கொண்டு வருகிறது. உடனே இப்போ நாமளும் பங்கெடுக்கணும் என்பதற்காக இந்த ஒரு செய்தியை நாம் பகிர்ந்திருக்கிறோம் இந்த செய்தி காணொலி வாயிலாக. குறிப்பாக ஏற்கனவே நாமக்கல் மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனையாக செயல்பட்டு கொண்டு வந்தது தான் இந்த மோகனூர் சாலையில் இருந்த மருத்துவமனை. ஆனால் மருத்துவக் கல்லூரி அமைந்ததுக்கு பிறகு இங்கே இருந்த எல்லா பொருட்களையும், அதாவது இன்னும் சொல்லப்போனால் இங்கே இருந்த பொருளெல்லாம் அப்படியே கூட இருந்திருக்கலாம், இதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் புது மருத்துவமனையில் தலைமை ம மாவட்ட த மருத்துவமனை கொண்டு போயிட்டு அங்கே வந்து இந்த பொருட்களையும் அங்கே கொண்டு போய் போட்டு அங்கே தான் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையாலுமே இந்த மோகனூர் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையாக இருந்து இருந்திருந்தால் இங்கே நகர்ப்புறங்களில் வாழக்கூடியவங்க, குறிப்பாக இதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கிறவங்களாம் இந்த மருத்துவமனை நம்பி தான் வருவாங்க. ஏன்னா பேருந்து நிலையம் அருகாமையில் இருக்குது, நடந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்குது, பக்கத்திலே இருக்கிறதுனால உடனடியாக போய் மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு அந்த மா அந்த மாதிரியான ஒரு வசதியெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போது இந்த மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் அமைந்திருக்கக்கூடிய மருத்துவமனையானது இங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கிறதுனால அடிக்கடி இதுக்கான பேருந்து வசதி தொடர்ச்சியாக கிடையாது. தொடர்ந்து நீங்கள் நினச்ச நேரத்தில் போகலாம் வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லா பகுதியிலிருந்தும் அங்கே போய் சேர்றதுக்கான வசதிகள்லாம் இப்போ குறைவு.
ஆனாலும் கூட தொலைவும் கூட அதிகம்தான். அதனால் இந்த மாவட்டத்திற்கான இந்த நகர்ப்புறத்தில் இருக்க வேண்டிய ஒரு மருத்துவமனையாக இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய ஒரு மருத்துவமனையை ஏற்கனவே இருந்தது போல மீண்டும் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அஹிம்சா சோசியலிஸ்ட் கட்சியின் சார்பாக அதனுடைய நிறுவன தலைவரான காந்திவாதி ரமேஷ் நானும் பங்கெடுத்து கொண்டு உங்களோடு இந்த மருத்துவமனையை நாம் மீட்க உறுதியேற்போம். நாளை சந்திப்போம், வாருங்கள். இந்த செய்தியின் ஊடக இந்த செய்தி வாயிலாக மற்றவர்களும் தெரிந்து கொண்டு இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுப்போம். இந்த ஆர்ப்பாட்டத்தை முனைப்போடு கட்டமைத்து அனைவரையும் அரவணைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்ட தலைமை மருத்துவமனை மருத்துவமனை மீட்பு குழுவுக்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஆதரவு கொடுத்து வலுவான ஒரு கரம் சேர்த்து இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அன்புடன் காந்தியவாதி ரமேஷ்.